இளைஞர்களுக்கு நம்ம வேளாளர்னா என்ன, நம்முடைய மாபெரும் பெருமிதங்கள் என்ன, நம்முடைய குணநலன்கள் என்ன, நமக்கான தத்துவங்கள் என்ன, நமக்கான கடவுள் வழிபாடு எது, நமக்கு வந்து நம்மகிட்டயும் கடவுளை மறுக்கக்கூடிய நாத்திக வாசம் பேச நாத்தலும்ப நாத்திக வாசம் பேசியவர்கள் இருந்திருக்கிறார்கள், நம்முடைய கூட இருந்திருக்கிறார்கள். அதே சமயத்திலே சமயத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை எதிர்த்து நின்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். திருவி கல்யாணசுந்தர முதலியார் திருவாரூர்ல பூர்வீகமாக கொண்ட சோழிய வேளாளர் இனத்திலே பிறந்து முதலியார் பட்டம் போட்டுக் கொண்டு சென்னையிலே முதலியார் பட்டமாக தாங்கிக் கொண்டு சென்னையிலே வாழ்ந்த மாபெரும் தொழிற்சங்க தியாகி. 31 வயதிலே தன் மனைவியை இழக்கிறார். இறக்கும் வரை 60 வயது வரைக்கும் அவர் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தார். அவர் இருக்கிற இடத்துல தொழிலாளிகள் பொட்டி பாம்பாக இருப்பார்கள். அவர்தான் மிகப்பெரிய தொழிற்சங்கத்தை சென்னையிலே கட்டமைத்தவர். மிகப்பெரிய சைவ சித்தாந்தவாதி, தமிழ் அறிஞர், தமிழ் தென்றல் என்றே அவருக்கு பெயர். அவர் வேளாளர் எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு? பச்சையப்ப முதலியார், சென்னையில பச்சையப்பாஸ் காலேஜ் இருக்கு. அந்த பச்சையப்ப முதலியார் 41 வருடம் தான் வாழ்ந்தார். இறந்தது திருவையாறுல தான் வந்து இறந்தார். அவர் துளுவ வேளாளர் இனத்திலே பிறந்தார். இரண்டாவது மனைவியாக, முதல் மனைவிக்கு குழந்தை இல்லை, இரண்டாவது மனைவியாக சோழிய வேளாளர் இனத்திலே திருவாரூரிலே திருமணம் செய்து கொண்டார். திருவையாறுல வந்து மடம் கட்டுறார். இங்கு இறந்து போறார். அவர் வைத்து போன சொத்தின் மதிப்பு இன்றைக்கு நீங்கள் எல்லாம் மூர்ச்சையாகி கீழே விழக்கூடிய அளவிற்கு ஆசியாவின் மிகப்பெரிய ட்ரஸ்ட் வெள்ளக்காரனது கிடையாது, ஒரு வெள்ளாள வச்சுட்டு போன ட்ரஸ்ட் அதுதான் பச்சையப்பாஸ் ட்ரஸ்ட். ஆனா அது இன்னைக்கு பல்கலைக்கழகமா இருக்கா? வெறும் கல்லூரியா தான் இருக்கு. காரணம் என்ன? நம்முடைய சொத்துக்கள். யாரா சொல்றாங்க எங்களுக்கு தனி நலவாரியம் அமைன்னு. இந்தியா பூரா ஒரு கோயிலுக்குள்ள போ, தமிழ்நாட்டிற்குள்ள எந்த கோவிலுக்குள்ள போனா ஒரு வெள்ளாள ஒரு விளக்கு போட்டான் அப்படிங்கிற கல்வெட்டு இருக்கும். நான் ஒரு கல்வெட்டு ஆய்வாளரும் கூட, இன்றைக்கு நாம் இந்த எல்லா வேளாளரும் ஒருங்கிணைன்னு நினைச்ச ஒரு விஷயத்த 300 600 வருடங்களுக்கு முன்னால நம்ம ஹரித்துவார மங்கலத்துல ஒரு பட்டயமா அடிச்சு அங்க இருக்கிற வேளாக்குறிச்சி ஆதீனத்துக்கு கொடுத்துருக்காங்க. என்னன்னு கொடுத்துருக்காங்க? சேர நாடு, சோழ நாடு, பாண்டி நாடு, இருங்கோளர் நாடு உள்ளிட்ட மேற்கு மலைநாட்டிலிருந்து கிழக்க நாகப்பட்டினம் கடற்கரை வரை, மேற்கே சித்தூரிலிருந்து தெற்கே கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய வேளாளர்கள் நாங்கள் சோழி வேளாளர்கள், கார்காத்த வேளாளர்கள், துளுவ வேளாளர்கள், அப்படி வரிசையா பட்டங்களை, எத்தனை பட்டங்களையும் சொல்லி நாங்கள் எல்லாம் ஒரு தாய் வழி கொடிமரபிலே பிறந்தவர்கள். இந்த மடத்திற்கு நாங்கள் இந்த தானத்தை செய்திருக்கிறோம். இந்த தானத்திற்கு அழிவு வராமல் காக்க வேண்டியது இந்த வேளாளர் குலத்தில் பிறந்த அத்தனை பேருமான கடமை என்று சொல்லி அந்த பட்டயம் முடியுது. என்னைக்கு? 600 வருஷத்துக்கு முந்தி. அப்ப நாம் எல்லாம் ஒண்ணுங்கிற ஒரு எண்ணம் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சேர விடாம என்ன பண்ணுது? அந்த பட்டங்கள் இடையில வந்து தடுத்துருது. நமக்கு கார்குல வேந்தர், அவர் சோழிய வேளாளர். நாம வந்து கார்குல வேந்தர்லே அவர் கரிதிங்காதவர், இவர் கரிதின்றவர். அப்படிலாம் இல்ல. கரிதின்பதுங்கிறது ஒரு காலத்தின் கட்டாயம். சைவமாக மாறுவது இன்னொரு காலத்தின் கட்டாயம். ஆகவே நாம எல்லாம் பிசில இருந்து எம்பி எஃப்சில இருந்து பிசி ஆனது காலத்தின் சில காலங்கள கட்டாயம். சோழி வேளாளர்கள் எஃப்சியாக இருந்தார்கள், அவர்கள் பிசி ஆனார்கள். அவர்கள் பிசி ஆவதற்கு சோழி வேளாளர் முன்னோர்கள் போராடினார்கள். அப்படி கார்குலத்தில் இருக்கக்கூடிய பிசி ஆக்கப்பட வேண்டும். வேளாளர்களுக்கு தனி நலவாரியம் வேண்டும். இதையெல்லாம் நாம் வென்றெடுப்பதற்கு நம்முடைய குரலை கேட்பதற்கான அரசியல் தளம் ஒன்று வேண்டும் என்று எங்களை போன்றவர்கள் சிந்தித்தோம். அதற்கான வடிவத்தை இந்த இளைஞர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் வாழ்க பல்லாண்டு என்று கூறி இவர்கள் நோக்கம் வெற்றியடைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.